அதாவது எல்லாவித பாதுகாப்பு ஏற்பாடோட இந்த கொடிக்கம்பம் நடும் பணி நடைபெற்றது. என்ன வாங்க, எல்லாவித பாதுகாப்பு ஏற்பாடோட கொடிக்கம்பம் நடுற பணி நடைபெற்றது. அதில் அந்த கிரெயினுடைய பெல்ட்டு கொஞ்சம் அது தா தாங்காமல், அது வந்து புடிமானம் தாங்காமல் அது விழுந்ததால் அந்த கொடிக்கம்பம் சாய்ந்து விட்டது. இது இந்த கொடிக்கம்பம் நடுற பணி இருக்கிறனால தான் நாங்கள் காலையிலேருந்தே பொதுமக்கள் யாரையும் இங்கே அலோவ் பண்ணலை. ஏன்னா இது அதிகமான ஒரு பாரம் உள்ள ஒரு பெரிய கொடி, அதனால் யாரையும் அலோவ் பண்ணல. அதையும் மீறி நிறைய பேர் வந்து வந்தனால தான் எங்களால் இவங்களை கண்ட்ரோல் பண்ண முடியல. அது அதை தவிர்த்து வேறு எந்த வித அசம்பாவிதமும் ஒன்றும் இல்லை. இதனால் எந்த ஒரு இதுவும் அதிருப்தியோ எதுவும் அசம்பாவிதமும் ஒன்றும் இல்லை. அடுத்த அடுத்த கட்டமாக இப்போதைக்கு அதை எடுத்து நகட்டிட்டோம். அடுத்து வேறு எங்கே இடத்துல இதுக்கான என்ன பணியோ அதை நாங்கள் செஞ்சுட்டு அதுக்கு தேவையான இல்லை அது
இல்ல மாற்று கொடிக்கம்பம் நடப்படுமா? இல்ல
இல்ல, இது குறித்து தலைவர் விஜய் அவர்கள் வந்து தகவல் தெரிவிக்கப்பட்டதா?
கண்டிப்பாக
அவர் என்ன சொன்னார்?
இல்லை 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 என்னன்னா சரி, இது ஒரு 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 சின்ன விபத்து. ஏன்னா இவ்வளோ பெரிய மாநாடு இல்லை, இவ்வளோ பெரிய அரங்கில் இவ்வளோ பெரிய வேலைப்பாடுகள், கிட்டத்தட்ட இரநூத்தம்பது ஏக்கரில் நடைபெற்ற ஒரு பணி, அறநூறு ஏக்கரு கிட்டத்தட்ட பத்து லட்சம் பேருக்கு மேலே எதிர்பார்க்கிற ஒரு இடத்துல நாங்கள் அனைத்து விதத்தையும் எந்த எங்களோட தலைவர் வந்து ஒவ்வொரு விஷயத்தையும், அதாவது பொதுமக்களுக்கு குடிநீர் ஒவ்வொருத்தருக்கும் த போகணும், யார் யாருக்கு என்ன இருக்கணும், இந்த அளவுக்கான ஒரு ஒரு பைப்பு, தண்ணீர் பைப்பு வந்து கிட்டத்தட்ட எட்டாயிரம் மீட்டருக்கு மேலே நடப்பட்டு ஒவ்வொரு இடத்துலையும் எல்லாருக்கும் தேவையான அடிப்படை வசதிகள் எல்லாம் பார்த்து பார்த்து செய்யப்பட்டுள்ளது. இவ்வளவு பெரிய அரங்கு ஏற்படுத்தப்பட்டதே பொதுமக்களுக்கும் வர்ற தொண்டர்களுக்கும் வர்ற பொதுமக்களுக்கும் எந்தவித இடையூறும் ஏற்படக்கூடாது. எங்களோட தலைவர் நேற்றே அறிவிச்சிருக்கிறார், அதாவது கர்ப்பிணி பெண்கள், முதியவர்கள், குழந்தைகள் எல்லாமே வரக்கூடாதுன்னு நேற்றே அறிவிச்சிருக்கிறார். ஸோ இது எல்லாம் எங்கள் பொதுமக்களுடைய சேஃப்டி அண்ட் செக்யூரிட்டி கருது தான். ஸோ இதில் ஒரு சின்ன விஷயந்தான், இதை நீங்கள் யாரும் பெருசுப்படுத்தி இதை பெருசாக போட்டுட்டு இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. அடுத்தடுத்த கட்டங்கள் எங்களுடைய தொண்டர்கள் எல்லா மா மா மாவட்டத்தில் மாநிலத்திலிருந்து எல்லா மாவட்டத்திலிருந்தும் வெளி மாநிலங்களிலிருந்து வெளிநாடுகளிலிருந்து பலர் பலர் விமானத்தில் வந்திருக்கிறாங்க. அவர்களெல்லாம் உற்சாகமாக வந்து கொண்டிருக்கிறார்கள். நாங்கள் அடுத்த கட்ட பணியாக இதுக்கு மாற்று ஏற்பாடு எங்களுடைய தலைமையிடம் தலைவரிடம் பேசிவிட்டு மாற்று ஏற்பாடு என்ன செய்யணுமோ அதை நாங்கள் பார்த்து ஏற்பாடு செய்வோம். அதில் இதில் எந்த தொய்வும் இல்லை, ஒன்றும் இல்லை, சாதாரண நிகழ்வு. நீங்கள் பார்த்துட்டீங்க, ஐந்து நிமிடம் ந நகர்த்தப்பட்டுருச்சு. அந்த கார் ஒன்று பாதிக்கப்பட்டிருக்கு. அதோடைய அந்த தம்பி ஓனர்கிட்ட நான் நானே பேசினேன், பேசி எல்லாம் சொல்லிட்டு அவர்களுக்கு தேவையான அந்த ஏற்பாடுகளை என்ன என்ன நிவாரண நிவாரணமோ எல்லாம் செஞ்சு நாங்களே ஏற்பாடுகளை செய்து கொடுத்துருவோம். எங்களுடைய கழக தோழர் தான் அவர், அவருக்கு தேவையான எல்லா ஏற்பாடுகளும் நாங்கள் செய்து விடுவோம்னு சொல்லி அவருக்கும் உத்தரவாதம் கொடுக்கப்பட்டது. அதையும் ஏற்பாடு செய்து கொடுத்து விடுவோம். இது ஒரு சாதாரண நிகழ்வு. அடுத்த கட்டத்திற்கு நான் எங்களுடைய தொண்டர்கள் உற்சாகமாக இந்த வெற்றி விழாவை, மதுரையின் வெற்றி மாநாடை பார்க்க எல்லாரும் கலந்து கொள்ள எல்லாரும் உற்சாகம் வந்து கொண்டிருக்கிறார்கள். அடுத்த கட்டத்திற்கு நோக்கி நகர வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன்.
இந்த மாநாட்டுடைய
மீண்டும் அந்த கொடியை வந்து இங்க அந்த கொடியை இங்க அக- திரும்ப வைப்பாங்களா? தளபதி வந்து அதை ஏத்துவாரா?
அதை அதை கண்டிப்பாக மாற்று ஏற்பாடு நாங்கள் ஆலோசிச்சுட்டு இருக்கோம். எங்களுடைய தலைவரோடு ஆலோசிச்சுட்டு இருக்கோம். மாற்று ஏற்பாடு என்னவோ நாங்கள் அதை வந்து சொல்லிட்டு அறிவிப்போம்.
இந்த கொடிக்கம்பம் ஏற்றும் போது எவ்வளவு பாதுகாப்பு முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் வந்து ஏற்- மே- மேற்கொண்டோம்?
சரி சார், நிகழ்.
ஏன்னா நிறைய பொதுமக்கள் வந்து பக்கத்திலே இருந்தாங்க, தொண்டர்களும் பொதுமக்களும் நிறைய பேர் பக்கத்திலே இருந்தாங்க.
கண்டிப்பாக இது இல்லை எரெக்ஷன் எரெக்ஷன் ப்ராசஸ்க்கு எரெக்ஷன் ப்ராசஸ்க்கு என்ன என்ன பாதுகாப்பான எரெக்ஷன் எரெக்ஷன் ப்ராசஸோ அந்த எரெக்ஷன் ப்ராசஸ்க்கு ஓட தான் நாங்கள் வந்து எல்லாமே பண்ணோம். அதில் உறுதித்தன்மை எல்லாம் செக் பண்ணி கீழே ஸ்டெபிலிட்டி எல்லாம் செக் மாநாடு நாங்கள் பார்க்கிறோம். இதில் ஒரு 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 பெரிய விஷயமாக நாங்கள் எடுத்துக்கொள்ளவில்லை. ஆல்டர்னேட்டிவ் என்னவோ செஞ்சுட்டு போவோம். அங்கங்கே நடக்கத்தான் செய்யும். ஆனால் கண்டிப்பாக எதுவும் யாருக்கும் எந்த விதத்திலும் நான் எடுக்க ஏற்படுத்தவில்லை. இது ஒரு எச்சரிக்கையாக எச்சரிக்கையாக எடுத்துக்கொண்டு மீதி இடத்துல நாங்கள் எல்லாம் பண்ணிடுவோம்.
நிகழ்ச்சி நிரல் என்ன? நிகழ்ச்சி நிரல் என்ன சார்?
பாதுகாப்பு ஏற்பாடுகளை பொறுத்த வரைக்கும் இனிமே
பாதுகாப்பு ஏற்பாடுகள் நீங்கள் எல்லாம் நிருபர்கள்லாம் இது முன்னாடி இதுக்கு முன்னாடி எத்தனையோ மாநாடு இல்லை இல்லை இதுக்கு முன்னாடி எத்தனையோ மாநாடுகளை பார்த்துருப்பீங்க.
இல்ல விஜய் சார் எதுவும் சொல்லியிருக்காரு?
நீங்கள் பார்த்த புது விஷயங்கள் எல்லாம் இந்த மாநாட்டில் இருக்கும். எல்லாமே புது விஷயங்களா இருக்கும். ஏதாவது ஒரு மாநாடுல இந்த அளவுக்கு ஏற்பாடு செய்த மாநாடுகள் ஒன்று சொல்லுங்க. இந்தியா முழுவதும் எல்லாமே வந்து யாருக்கும் இல்லை. இங்கே வர்ற பொதுமக்களுடைய பாதுகாப்பு அவங்களுடைய அடிப்படை வசதிகளுக்காக மட்டும்தான் தவிர வேற எதுக்காகவும் இல்லை. அவர்களுக்காக மட்டுமே எங்களுடைய தலைவர் தளபதி அவர்கள் ஒவ்வொரு விஷயத்தையும் ஒவ்வொரு நொடியும் அவருடைய தீர்மானத்தின் அவருடைய அப்ரூவல் படி அவர் கேட்டுக்கொண்ட அடிப்படையில் தான் இந்த திட்டமிடல் முழுவதும் செய்யப்பட்டிருக்கு. இதை தலைவர் அவர்கள் கிட்டத்தட்ட ரெண்டு மூன்று மாதங்களாக இந்த அடிப்படை வசதிகள் என்ன செய்யணுன்றத ஒவ்வொன்றாக அட்வைஸ் பண்ணி தான் இந்த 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 பிளானே போடப்பட்டிருக்கு. இது நான் திரும்பவும் சொல்கிறேன், இவ்வளோ பெரிய ஒரு மாநாடு, இவ்வளோ பெரிய மக்கள் வரக்கூடிய ஒரு திருப்புமுனை மாநாட்டிற்கு இது ஒரு சின்ன நிகழ்வு. இதை நாங்கள் ஒரு சின்ன எச்சரிக்கை மணியாக எடுத்துக்கொண்டு கண்டிப்பாக போதுமான அடுத்த முன்னெச்சரிக்கை நடவடிக்கையோடு செய்வோம்.
ஆனா விக்கிரவாண்டியை விட வெயில் இங்க அதிகமா இருக்கு.
இல்ல சார், யாகம் நடத்தணும். இன்னைக்கு காலையில அசம்பாவிதம் நடத்தக்கூடாதுன்னு யாகம் நடத்தணும். இதுக்கு முன்னாடி பந்தக்கால பால் ஊத்தணும்.
இல்லை நம்ம அடுத்த இல்லை அதை விடுங்க.
அதுல செலவிட்டு அந்த மெனக்கெடலை நம்ம இன்னும் பாதுகாப்புல மெனக்கிட்டு இருந்தா.
இல்லை அது கண்டிப்பாக அடுத்த கண்டிப்பாக அடுத்த அடுத்தடுத்த நிகழ்வுகளில் நாங்கள் நாளைக்கு என்ன செய்யணுமோ அதையே செஞ்சு போடுவோம்.
ஏன்னா சார் நீங்க சாதாரண சின்ன விஷயம் சொல்றீங்க, ரொம்ப போர்ஸா விழுந்துச்சு.
இல்லை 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 எல்லாருக்கும் ஃபைனலாக ஒன்று எல்லா எல்லாருக்கும் ஃபைனலாக சொல்லிக்கிறேன். இது கண்டிப்பாக நாங்கள் நாங்கள் எங்களை பொறுத்தவரை இந்த மாபெரும் ஒரு நிகழ்வுக்கு இது ஒரு ஒரு சின்ன எச்சரிக்கை எடுத்துக்கிறோம். அடுத்த நேரத்தில் இதையும் நீங்களும் கடந்து விட்டு அடுத்த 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 நிகழ்ச்சியை கொண்டு நான் உங்களுக்கு சீக்கிரம் வந்து உங்களுக்கு கன்ஃபார்ம் பண்ணுறோம்.
நாளை கொடியேற்ற நிகழ்வு நடைபெறுமா சார்?
நான் இது
நிகழ்ச்சி
அப்புறம் வேற ஏதாவது
இல்லை இல்லை சா நிகழ்ச்சி நிரலாம் இல்லை இல்லை நிகழ்ச்சி நிரல் கண்டிப்பாக நாளை காலை தான் அறிவிக்க முடியும்.
நிரல் என்ன சார்? நிகழ்ச்சி நிரல் என்ன? வந்துட்டாரா அவரு?
ஏன்னா இன்னும் நிறைய திட்டமிடல ஒவ்வொரு சேஞ்சஸ் நடந்துகிட்டே இருக்கும். அரசுக்கோ நாங்கள் எந்த விதத்திலும் எந்த விதத்திலும் ஒப்பு ஒத்துழைப்பு கொடுக்க மாட்டோம். இல்லை, சென்னையில் நடந்த ப்ராட்டஸ்ட்லேயே எந்த ஒரு இருபது மீட்டருக்கு தான் ஒரு சின்ன இடத்துல அந்த பேரிகார்டு போச்சு, அந்த சென்டர் மீடியன், அதுவே நாங்கள் சரி செய்து கொடுத்து விடுவோம் என்று சொல்லியிருக்கிறோம். அதனால் எந்த விதத்திலும் நாங்கள் காவல்துறைக்கோ இல்லை யாருக்கோ ஒத்துழைப்பு கொடுக்க மாட்டோம்னு சொல்ல கண்டிப்பாக ஒத்துழைப்பு
சார் தலைவர் விஜய் வந்துட்டாரா? எங்க இருக்காரு?
இல்லை, அதெல்லாம் நாளைக்கு தான்.
வந்துட்டாரா? சாலை மார்க்கமா வராரா?
இல்லை, இதெல்லாம் நிறைய ரூமர்ஸ் வருது. எனக்கே நிறைய ரூமர்ஸ் சொல்கிறீங்க, நிறைய ரூமர்ஸ் வருது.
வந்துட்டாரா?
அப்படியெல்லாம் இருக்காது. நாளைக்கு தான் இது சம்மந்தப்பட்ட அறிவிப்பு இருக்கும். இதுவரை வர்றது எல்லாமே ரூமர்ஸ். தயவு செஞ்சு அந்த மாதிரியான ரூமர்ஸை கேரி பண்ண வேண்டான்றது, நிறைய நிறைய பேருக்கு குழப்பங்கள் ஏற்படுத்தும் ஒரு ரூமர்ஸை கேரி பண்ண வேண்டான்றது என்னுடைய வேண்டுகோளாக இருக்கும்.
உங்களுக்கே தெரியும், விமர்சனம் இதுக்கு பிறகு வரும் கண்டிப்பா. இது தொடர்பா சீமான் சும்மாவே விமர்சனம் பண்றாரு.
இல்லை இல்லை எல்லா இல்லை இல்லை கண்டிப்பாக இல்லை இல்லை நான் நாங்கள் தான் சொல்லிட்டோமே, இவ்வளோ பெரிய மாநாடு, இவ்வளோ பெரிய நிகழ்வு, இதில் ஒவ்வொரு விஷயத்தையும் நாங்கள் பார்த்து பார்த்து செய்திருக்கிறோம்.
ஆனா இதுக்கு இந்த விமர்சனத்துக்கு என்ன பதில்?
எல்லாமே எல்லா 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 விஷயத்தையும் பூர்த்தி செய்திருக்கிறோம். கண்டிப்பாக இது ஒரு விஷயத்தை நாங்கள் எடுத்துக்கொள்கிறோம். அதே நேரத்தில் அடுத்த அடுத்த கட்டத்திற்கு நோக்கி நகரணும். எல்லாருக்கும் என்னுடைய நன்றியும் வாழ்த்துக்கள் தெரிவிக்கிறேன்.